இப்போ என்ன தகவல்னாக்க, இந்த வண்டி சர்வீஸ் வந்துச்சு, அது அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல தகவல் தான். இந்த போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஹோண்டா செயின் அடைச்சி கார்பெட் அடைச்சி அடைச்சி ஓடுது. அது வந்து இந்த ஏர் ஸ்க்ரூ ஓரிங்கில் உள்ள வாசரை வாங்கி போட்டேன்னு, வாசரை வாங்கி போட்டு அது கம்ப்ளைண்ட் சரியாகலை, ஓரளவு தான் இருக்குது, திருப்தி இல்லாமல் இருக்குது, மறுபடியும் கம்ப்ளைண்ட் அடைச்சடிச்சு ஓடுன்னு கஸ்டமர் சொன்னார். அதனால சரி மறுபடியும் அவரை வர சொல்லி அந்த ஏர் ஸ்க்ரூ ஓரிங்கில் உள்ள வாசர் இருக்குது பார்த்தீங்களா, சரி வாசர் இருக்கிற வாசர் இந்த ஸ்ப்ளெண்டருக்குள்ள ஏர் ஸ்க்ரூ தான். இதில் என்ன வரும்னா ஓரிங்கு வாசர் ரெண்டுமே வரும். நான் ஸ்ப்ளெண்டருக்குள்ளே வாசர் தான் அதில் போட்டேன், ஏர் ஸ்க்ரூ வாசர். இதில் உள்ள ஓரிங்கே எடுத்து அதில் போட்டேன். வாசரை நல்லா உள்ள தள்ளி போட்டுட்டு திருப்பி வாசரை முதல்ல போட்டு மறுபடியும் ஓரிங்கே எடுத்து போட்டு மறுபடியும் ஆளை அவரை வர சொல்லி போட்டு மறுபடியும் மாட்டி கஸ்டமர் அனுப்பிவிட்டேன். பைசா எதுவும் வாங்கலை நான், லேபரு இல்லைண்ணே ஓட்டுங்கண்ணே பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிவிட்டேன். திருப்பி அவர் இப்போ தான் ஃபோன் அடித்தார் ஹோண்டா செயினுக்கு, வண்டி சுத்தமாக நல்லா இருக்குது தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். வண்டி சுத்தமாக இருக்குது, பெரிய எந்த ஒரு இதுவுமே இல்லை, இப்போ ஸ்டார்டிங்கில் எப்படி வண்டி ஆனாச்சும் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆமாம், அதனால் அந்த தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா அந்த வண்டி ஃபோன் பண்ணி தான் சொன்னார். என்ன தகவல்னா பார்த்துக்குங்க, அந்த ஸ்ப்ளெண்டருக்குள்ளே ஏர் ஸ்க்ரூ ஓரிங் செட்டு ஸ்க்ரூ செட்டு வாங்குங்க. இது ஏன்னா ஒரிஜினலாக போட்டிங்கன்னா தான் எதுவுமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கம்ப்ளைண்ட்டுக்கு வேலை ஆக்கணும். ஹோண்டா செயினுக்கு கார்பேட்னா ஹோண்டா செயின் கார்பேட்னா 8000த்துக்கிட்ட வரும். ஆமாம், கம்ப்ளைண்ட்டுக்கு தான் வேலை ஆகும். ஒரிஜினலாக இப்படி ஸ்க்ரூ வாங்கிருங்க, 58 ரூபா தான் இந்த ஏர் ஸ்க்ரூ. அதோட அந்த ஸ்க்ரூ தான் இது. இதில் உள்ள ஓரிங் வாசரை தனியாக எடுத்து வாசரை முன்னாடி அந்த நீடியில் போட்டுருங்க. அந்த இது ஹோண்டா செயின் கார்பேட்டில் உள்ள நீடியில் தண்ணியில் கழட்டி நீடியில் போட்டுருங்க. நீடியை போட்டு திருப்பி ஓரிங்கே அப்படியே போட்டுருங்க. போட்டு அப்படி மாட்டி விட்டுருங்க. அந்த அடைக்கிற கம்ப்ளைண்ட்டு சுத்தமாக வராது. இப்போ நான் வந்து வேலை பார்த்து முடிச்சுட்டு இதை தகவலை பதிவு பண்ணுறேன். வேலை பார்க்காம இப்படி செஞ்சால் இப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிற தகவல் எப்போவுமே நான் பதிவு பண்ணுறது இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. நான் வேலை பார்த்து ஒரு கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணதுக்கப்புறம், ஏன்னா இப்போ போன வாரம் அது வேலை பார்த்து விட்டேன், அது வேலை பார்க்கல, அது விவரங்களும் உங்கள் வீடியோவை நான் பதிவு பண்ணேன். ஆனால் இப்போ தான் ஃபோன் பண்ணார் அவர். அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் சரியாக இல்லைன்னு சொல்லி மறுபடியும் சனிக்கிழமை வந்து வேலை பார்த்துட்டு போயிட்டு நேற்று நல்லா ஓட்டி பார்த்துருக்காரு. ஓட்டி பார்த்துட்டு இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு, சூப்பராக இருக்குது அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. ஆமாம், அதுக்காண்டி நான் அந்த தகவல் பதிவு பண்ணுறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ப்ளெண்டர் ஏர் ஸ்க்ரூ வாங்கினு கிட்டு 58 ரூபா. அதில் உள்ள ஓரிங் வாசல் எடுத்து அப்படியே அதில் போட்டு நீடில் ஹோண்டா செயின் கார்பெட்டு நீடில் அப்படியே போட்டு அப்படியே மாட்டி விட்டுருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த ஸ்ப்ளெண்டர் ஒன்று சர்வீஸு. இப்போ இதில் என்ன தகவல்னா பாருங்கள், ஏர் ஃபில்டர் என்ன பண்ணியிருக்குன்னு எலி. அதனால் எலி நிற்கிற இடத்துல முடிஞ்ச அளவு வண்டியை நிப்பாட்டாய்ய. ஆமாம், வந்தாத்தீங்களா பால் பாக்கெட்டு இது வந்து ஏழாதால என்னத்தையும் அள்ளி போட்டிருக்கு, வீசுது அத்தடி. எலி வாரங்கிற கரெக்டாக தான் இருக்குது. ஆமாம், அதனால் இது பண்ணி இது எலி புழங்குற இடத்துல பெரும்பாலும் வண்டியை நிப்பாட்டாய்ய, பாதுகாப்பான இடத்துல நிப்பாட்டுங்க. இது ஸ்ப்ளெண்டர் சர்வீஸு. டேங்க் வச்சு முக்கியமாக கழட்டி பண்ணுங்கள். டேங்க் வச்சு சீட்டு எல்லாம் கழட்டி பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வண்டியில் இன்னொரு வேலை என்னன்னாக்க பிரேக் ஷூலாம் மாற்ற வந்துச்சு. கஸ்டமரே வாங்கிட்டு வந்துட்டாப்புல. இந்த வரேன்.
பிரேக் ஷூ, இந்த சுவிட்சு பிரேக் ஷூனா ஒரிஜினல் தான் வாங்கியிருக்காரு. வாங்க, ரேட்டு இப்போ குறைஞ்சிருக்கு எல்லாம். 147 ரூபா. முன்னாடி கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருந்துச்சு, இப்போ ரேட்டு குறைஞ்சிருச்சு போலுக்கு. 147 ரூபா தான். இதில் இன்னொரு தகவல் என்னன்னாக்கா, வீலை கழட்டி அந்த ரப்பரை பார்த்துக்கிறீங்க. கட்சியில் பாரு, இந்த பாருங்க எவ்வளோ மோசமாக இருக்குன்னு. அது கண்டிப்பான முறையில் மாற்றிடுங்க. இப்படி இருந்துச்சுன்னா வீலை கழட்டி தான் வச்சுருக்கேன். இந்த வரேன். யார் டைட்டால் யார் நீங்கள் வந்து எப்போவுமே பிரேக்ஸ் வந்து இந்த இதெல்லாம் ரப்பரு இவ்வளோ மோசமாக இருக்கக்கூடாது. இருந்துச்சுனாக்க வண்டி கட்ட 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 ஸ்லோவில் போயில கட்ட கட்டன்னு வீல் அடிக்கும். இதெல்லாம் இது கண்டிப்பான முறையில் ஒரிஜினல் வாங்கி போட்டுருங்க. ஆமாம், அதே மாதிரி ஏர் ஃபில்டரை கழட்டி கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணால் ஏர் ஃபில்டரை கழட்டி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். ஆமாம், ப்ளக்கு, இன்ஜின் ஆயிலு எல்லாத்தையும் ஒரு மேற்பார்வை பார்த்துருங்க. ஓகே, அதே மாதிரி சர்வீஸ் பண்ண வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது இந்த இண்டிகேட்டர் பிளாஸ்டரில் இருக்குது, அதை கழட்டி வச்சுருங்க. ஏன்னா அதில் ஆரன்னு வந்து அடியாயிடும். ஆமாம், பார்த்துக்குங்க என்னென்னு. ஓகே, அவ்வளோதான் தகவல். முக்கியமாக அந்த ஹோண்டா சைனுக்கு தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணேன். ஹோண்டா சைன் கார்பெட் அடைச்சி அடைச்சி ஓடிச்சுன்னா கார்பெட்டை மாற்ற வேணாம். நான் சொன்ன மாதிரி ஏர் ஸ்க்ரூ, ஸ்ப்ளெண்டர் ஏர் ஸ்க்ரூ வாங்குங்க. அந்த கிட்டு 58 ரூபா தான் ஏர் ஸ்க்ரூ செட்டு ஒரிஜினலு. அதில் உள்ள வாசர் ஓரிங்கு, இதை போல் வாசர் ஓரிங்கை மட்டும் எடுத்து அந்த நீடியில் போட்டு விட்டு மாட்டுங்க, பிரச்சனை சரியாயிடுது. நன்றி, வணக்கம்.